கிட்டத்தட்ட ஐயாயிரம் வசனங்கள் அங்கே இருக்கிறது, இங்கே இல்லை. இப்படி ஐயாயிரம் வசனங்கள் கூடுதல் குறைவாக இருக்கிறது. இந்த இரண்டிலே எது இறைவேதம் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். இரண்டிலே இப்பொழுது நம்முடைய இதில் இருக்கிற பிரதானமான கேள்வி என்னவென்று சொன்னால், கத்தோலிக்கர்கள் வைத்துக் கொண்டிருந்த அந்த பிரதானமான பைபிளில், வேதாகமத்தில், அதில் இருந்து இவர்கள் சேர்த்து விட்டார்கள், எனவே நாங்கள் நீக்கிவிட்டோம். இதுதான் உங்களுடைய வாதமாக இருக்கிறது. அவர்கள் சேர்த்தார்கள், வேதத்தில் இல்லாததை நாங்கள் நீக்கிவிட்டோம் என்றால் வேதத்திலே சேர்க்கிற அதிகாரம் மனிதருக்கு இருந்திருக்கிறது. வேதம் என்று நம்புகிற விஷயத்திலே சேர்த்தல், கூட்டல், குறைத்தல் எல்லாம் நடந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது. அதே போல நாம வந்து செய்திகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். முக்கியமாக இந்த விவாதத்தினுடைய துவக்கத்திலே வேதத்தின் பாதுகாப்பு குறித்த அடிப்படையான சில கேள்விகளை முன்வைத்தோம். எது வேதம்? ஐயாயிரம் வசனங்களுக்கு மேற்பட்டது முரண்பட்டு நிற்கிறது, அது வேதமா இது வேதமா? நீக்கியவர்கள் யார்? ஏன் நீக்கினார்கள்? சேர்த்தவர்கள் யார்? எப்போது சேர்த்தார்கள்? சேர்ப்பதற்குரிய அளவுகோல் என்ன? எதை வைத்து சேர்த்தீர்கள்? எதை வைத்து மறுத்தீர்கள் என்று அடிப்படை விஷயங்கள் குறித்து கேட்டோமே. கொஞ்சம் கூட நீங்கள் வேதத்தின் மீது நம்பிக்கையுடையவர்களாக இருந்திருந்தால் முதலில் அடிப்படையான விஷயத்தை, வேதம் குறித்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்துவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற செய்திகளை பேச வேண்டும். அடிப்படையான விஷயங்களை விட்டுவிட்டு துணை கேள்விகளை நீங்கள் உருவாக்கி சம்பந்தம் இல்லாமல் வேறு வகையிலே வாதத்தை திசை திருப்புவது பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் மத்தியிலே உங்கள் உங்களிடத்தில் எந்த செய்தியும் இல்லை என்பதை புரிய வைக்கும் என்பதை கவனத்திலே கொண்டு வருகிறோம்.
நண்பர்களே, உங்களோட பைபிள் வந்து கத்தோலிக்கத்தில் எப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம அது கண்டிப்பாக விளக்கம் கொடுக்காம போக போறது இல்லை. இங்கிருந்து அதுக்கு விளக்கம் கொடுப்போம். உங்க குரான் நிறைவேதம் இல்லைங்கிறதுக்கு விளக்கம் கொடுத்துட்டு தான் போக போறோம். கேள்வியின் முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொன்றா பின்னாடி இருந்து வந்துட்டு இருப்போம்.
இன்னொரு விஷயம், அவங்க கத்தோலிக்க பைபிளை பற்றி பேசுனாங்க. நாங்க கத்தோலிக்கரை பற்றி பேச வரல. யாரு வேணாலும் அதுல நூறோ ஐம்பதோ பைபிள் ஒரு ஆளு சொந்தமா கூட எழுதி இது பைபிள்னு சொல்லலாம். நாங்க அவர்கிட்ட பட்டயத்தை எடுத்துக்கிட்டு நீ எப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களை மாதிரி யுத்தத்துக்கெல்லாம் போக மாட்டோம். ஆனாலும் கத்தோலிக்கா பைபிள்ல வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நீங்க இது சேர்த்ததுன்னு எப்படி சொல்றீங்க? உங்க இருக்க உங்ககிட்ட கத்தோலிக்கா பைபிள் இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, அந்த பைபிள் கொஞ்சம் கொடுங்க. சேர்த்ததா இல்லையான்னு அதுல அவங்க எழுதப்பட்டிருக்குது. நான் காட்டுறேன் பாருங்க. இது நாங்க தான் சேர்த்தோம் என்று யார் அதை அச்சிடுகிறாங்களோ அவங்களே சொல்லியிருக்குது.
இப்போ வந்து அஞ்சாயிரம் வசனத்தை காணும்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுத்தாச்சு. எந்தெந்த புக் இந்த புஸ்தகங்கள்லாம் ஏற்கனவே பைபிள்ல இருந்ததுன்றதுக்கு நீங்க ஆதாரம் காட்டுங்க, அது எப்ப நீக்கப்பட்டுச்சு நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு வந்து ஒரு உதாரணம் சொன்னாரு. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நேத்துல இருந்து அவங்க வந்து நம்ம கேட்கிற வாதத்திற்கு பதில் சொல்லும் போதும் சரி, இன்னைக்கு அவங்க வந்து வாதங்களை தொடுக்கும் போதும் சரி, வசனத்தின் அடிப்படையில அவங்க கேள்விகள் இருக்குதா, வெறும் சுய கருத்துக்களும் உதாரணத்தையும் வச்சுதான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க.
உதாரணத்தை வச்சுக்கிறீங்களே, அதுவாது ஒரு லாஜிக்கா வைக்கிறீங்களா? அதுலயும் எந்த ஒரு லாஜிக்கும் கிடையாது. இங்க ஒரு நூறு ரூபாய் இருந்தது, இங்க ஒரு நூறு ரூபாய் இருந்தது, இங்க ஒரு நூறு ரூபாய் இருந்தது. அதுல வந்து இப்போ ஒரு நூறு ரூபாயை காணோம், காணும்னு எங்க கேக்குறோம் இப்படின்னு வந்து சம்மந்தம் இல்லாத ஒரு உதாரணத்தை சொல்றாரு. நாங்க என்ன சொல்றோம், இங்க நூறு ரூபாய் இருந்ததுன்றதுக்கு ஆதாரத்தை நீ முதல்ல காட்டு, அதுக்கப்புறம் அது எப்படி காணாம போச்சுன்றதுதான் உங்க உதாரணத்தை படி சொல்லணும்னா அதுக்கு ஆன்சர்.
ஆரம்பத்தில் கேள்வி கேட்டோம், கத்தோலிக்கர்களுடைய வேதத்திற்கும் புரொட்டஸ்டன்ட்களுடைய வேதத்திற்கும் இடையில இவ்வளவு வித்தியாசம் இருக்குது, அதை சேர்த்தது யாரு, நீக்கினது யாரு என்பது குறித்து ஏராளமான கேள்விகளை முன்வைத்தோம். அது குறித்து அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. வேற ஆசிரியரின் புத்தகத்துக்கும் இயேசுவின் புத்தகத்துக்கும் குறித்து கேள்வி எழுப்பியவர்கள் இந்த மாதிரி பல்வேறு ஆயிரக்கணக்கான வசனங்கள் விடுபட்டு போயிருக்கிறதே, இதுல எது புத்தகம்? நூற்றுக்கணக்கான வருஷங்களா ஒருத்தவங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அவங்க அதை வேதம்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வேதம்னு நாங்க படிக்க போற நேரத்தில் அது வேதம் இல்லைன்னு சொல்றீங்களே, நீ ரெண்டில் எது வேதம்னு கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய தேவையெல்லாம் இருக்கிறது என்பது குறித்து கேள்விகளை முன் வச்சோம். அந்த விஷயங்களுக்கும் நீங்க பதில் சொல்வதற்கு தயாராக இல்லை. அடுத்து மேலும் இந்த இது குறித்து பைபிளுடைய நூல் தொகுப்பு குறித்து வந்திருக்கிற செய்திகளை பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே வெளியிடப்பட்ட கொலின்ஸ் வெளியீடான ஆர் எஸ் வி பைபிளிலே வந்திருக்கிற ஒரு செய்தி, அதுல என்ன சொல்கிறார்கள், இது அதனுடைய முன்னுரையிலே தொகுப்பிலே கொடுக்கிறார்கள், இந்த பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற பல்வேறு நூல்களின் ஆசிரியர்கள் யாரென்றே தெரியவில்லை என்றொரு ஒப்புதல் வாக்குமூலத்தை தருகிறார்கள். இது ஏதோ முஸ்லீம்கள் நாங்கள் எங்கள் தரப்பிலிருந்து எடுத்து வைக்கிற வாதம் இல்லை. கிறிஸ்தவர்கள், அதை அச்சிடுகிறவர்கள், அதை விநியோகிக்கிறவர்கள், அதன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் அவர்களே தொகுத்து அந்த பைபிளுடைய முன்னுரையிலே குறிப்பிடுகிறார்கள். இதுல பல பேர் பல செய்தியை பல புத்தகங்கள் சேர்ந்திருக்குது, இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னே தெரியல, யாரென்ற அனாமதேயங்கள் வழியாக வழங்கப்பட்டது எப்படி இறைவேதமாக இருக்கும்? பெரிய பட்டியலே அதில் அவர்கள் போடுகிறார்கள். சாமுவேல் முதலாம் நூல் ஃபர்ஸ்ட் சாமுவேல் குறித்து சொல்லிவிட்டு இதனுடைய ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை என்று அதில் சொல்ல போடப்பட்டிருக்கிறது. அதே போல இரண்டாம் சாமுவேலை பற்றி போட்டுவிட்டு இதை எழுதியவர் யார், இதனுடைய ஆசிரியர் யார் தெரியவில்லை என்று அதிலே போடப்பட்டிருக்கிறது. முதலாம் ராஜாக்கள் அதனுடைய ஆசிரியர் யார் தெரியவில்லை என்று போடப்பட்டிருக்கிறது. இரண்டாம் ராஜாக்கள் யார், அதை எழுதியவர் யார், அது குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை என்று போடப்பட்டிருக்கிறது. எஸ்தராகமத்தை பற்றி அதை அதனுடைய ஆசிரியர் யார் தெரியவில்லை என்று போடப்பட்டிருக்கிறது. இப்படி யாரென்றே தெரியாத அனாமதேயங்கள் வழியாக வருவது. மார்க்கு லூக்கா மத்தேயு பற்றி சொல்லும் பொழுது கூட ஆவியின் உந்துதலால் என்று சொன்னீர்களே, யாரென்றே தெரியாதவர்களுக்கு என்ன உந்துதலால், யார் எழுதியது, எப்படி எழுதினார்கள், எந்த விபரமும் இல்லாத ஒரு விஷயம் எப்படி இறைவேதமாக கடவுளின் வார்த்தைகளாக இருக்க முடியும் என்பதற்கு நீங்கள் பதில் தர வேண்டும்.
அடுத்ததாக இன்னும் நீங்க சொல்லி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், கத்தோலிக்கர்களை குறித்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கத்தோலிக்கர்கள் எப்ப இந்த எக்ஸ்ட்ரா புஸ்தகங்களை வச்சிருந்தாங்களே. கத்தோலிக்கர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ட்ரெண்ட் ஆஃப் கவுன்சில் என்கிறதான ஒரு கூட்டத்திலே மற்ற புஸ்தகங்களையும் தங்கள் இறைவாக்காக, அது உப ஆகமங்களாக, அவங்க எக்ஸ்ட்ரா கிரானிக்கல்ஸாக சேர்த்துக் கொண்டார்கள். அவ்வளவுதான். அவர்கள் சொல்லும் போது கூட அவர்கள் இணை வேதாகமம் என்றுதான் அதை சொல்லுகிறார்கள் என்பதை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். ஆகவே அந்த புஸ்தகத்துல இருக்கு, வாசிச்சா தெரியும். ஆமா, அந்த புஸ்தகத்தை ஏன் நீங்க இல்ல சேர்த்தவன் தான் கேட்கணும், ஏன் சேர்த்தீங்கன்னு சொல்லி. அவர்கள் அந்த சபையார் அதை ஏற்றுக்கொண்டார்கள், இறைவேதம் என்று அதை ஏற்றுக்கொண்டார்கள், துணை இறைவேதம் என்று ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் அடுத்த பால சொன்னாங்க, அல்டாபி சொல்லும் போது அந்த புஸ்தகத்துக்கு ஆசிரியர் இல்ல, இந்த புஸ்தகத்துக்கு ஆசிரியர் இல்ல, எந்த புஸ்தகத்துக்கும் ஒரே ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே. மற்றவர்கள் எல்லாரும் எழுத்தர்கள் தான். எழுத்தர்கள் யார் என்பது முக்கியமல்ல. வேதாகமத்தை பொறுத்தவரை எழுத்தர்கள் மறைந்துதான் இருப்பார்கள். சிலருக்கு வெளிப்படுத்தப்படும், சில எழுத்தர்கள் மறைந்துதான் இருப்பார்கள். ஆனால் ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர் என்பதை முதலாவது விளங்கிக் கொள்ளுங்கள்.
புதுசா ஒன்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க இப்பதான், துணை இறைவேதம் எப்படின்னு பாருங்க. புது இறைவேதத்தை இப்பதான் இறக்கி இருக்கிறாங்க இவங்க. இந்த மாதிரி வந்துகிட்டு துணை இறைவேதமா எப்படிப்பட்டதுன்னு பாத்துக்கிறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆசிரியர் யாருன்னு தெரியவில்லையா? எல்லாருக்கும் ஒரே ஆசிரியர் தான். யாரு? பரிசுத்த ஆவி தான் ஒரே ஆசிரியர். ஒரே ஆசிரியரா இருக்கிறதுனாலதான் எல்லாம் ஒரே மாதிரியான பலான மேட்டரா வந்துகிட்டு இருக்கு போல. எல்லாம் மேப்படி மேட்டரா வர்றது. அவரு உள்ள வீடு வெளியே வீடு எல்லாத்தையும் வந்து இது பண்ணி மூளைகள் குலைகள் ரசம் பல ரசம் பள்ளிய பருவ கொடுக்குவேன், குடிச்சு அமுக்குவேன், நசுக்குவேன், பிதுக்குவேன், எல்லாமே வந்துகிட்டு ஒரே ஆவி. அது ஆவி அல்ல, அது பெரும் பாவி. அதான் அதை விளங்கிக்கிறீங்க.
அடுத்தது ஒரு காரியத்தை சொன்னாங்க, உங்களுடைய வேதத்துல மனிதனுடைய கரம், மனிதனுடைய எழுத்துகள் இருக்கிறது, இது எப்படி இறைவேதமாகும், பவுலே சொல்லி இருக்கிறாரு தன்னுடைய வாயினாலேன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம தெளிவாக சொன்னோம், இதுதான் வேதத்துக்குரிய இறைவேதம் என்பதற்கு இது ஒரு சரியான சான்றாக இருக்கிறதாக இருக்கிறதான ஒரு காரியம் என்பது இது நிரூபிக்கிறது என்று சொன்னோம். எப்படி என்றால் எது இறைவேதம் எது மனிதனுடைய எழுத்து என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு வசதி தேவன் இந்த வேதத்துல வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். எது இறைவேதம் எது மனிதனுடைய எழுத்து என்பதை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு வசதி தேவன் இந்த வேதத்துல வைத்திருக்கிறார் என்பதை நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம்.